அன்பு உறவுகளே, புதிய வீடு, பழைய வீடு, காலி மனைகள் வாங்க உங்களை ஏஎம் ஹவுஸ் உங்களை அன்போடு அழைக்கிறது. இப்போ நம்ம ஒரு புது வீடு பார்க்க வந்திருக்கோம். அதுவும் திருச்சி கே கே நகர் உடையாம்பட்டி ரோடு, வடக்கு பார்த்த வீடு. இந்த வீடு தான் அது. நம்ம என்ட்ரன்ஸில் நிற்கிறோம். இது பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த வீடு. இது ஒரு வந்து போர்ட்டிகோ, நல்ல பெரிய கார் நிப்பாட்டுற மாதிரி. இதுக்கு ஒரு இரும்பு கேட் லாக்கு வந்துடும். இப்போ பார்க்கக்கூடிய இந்த கதவு நிலையும் தேக்கிலே அழகாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம என்ட்ரன்ஸ் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். இந்த ஹாலு பாருங்கள், சூப்பராக அருமையாக பண்ணியிருக்காங்க பாருங்களேன். நல்லா பெரிய ஹாலு. உள்ளே வந்த சைடில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் தான் வந்து ஒரு பெட்ரூம் வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய ஹாலு. வீட்டுக்குள்ளேயே வந்து படி கொடுத்துருக்காங்க. மேலே ரெண்டு பெட்ரூம். எல்லா இடத்துலையும் ஃபால் சீலிங்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லாம் கபோர்டெல்லாம் எல்லா இடத்துலையுமே ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. இது நம்ம வந்து என்ட்ரன்ஸ் வந்து உள்ளே வந்தக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹால் பார்த்துட்டோம், பெட்ரூம் பார்க்குறோம். இது ஃபஸ்ட்டு பெட்ரூம். இது பெட்ரூம்லேயும் பாருங்கள், எல்லா இடத்துலையும் ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. எல்லா இடத்துலையும் கபோர்டை வச்சுருக்காங்க. பீரில் தேவைப்படாது. மாஸ்டர் பெட்ரூம் இது. இந்த பெட்ரூமில் இருக்கக்கூடிய இந்த பாத்ரூம் நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு அடி நீளத்தில் போட்டிருக்காங்க. அகலம் பார்த்தீங்கன்னா அஞ்சு அடி இருக்கும். சூப்பராக இருக்கும் பெட்ரூம். ஃபுல்லாக டைல்ஸ் ஓட்டியிருக்காங்க. வீடியோவை பொறுமையாக பாருங்கள் அன்பு நண்பர்களே. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடு பார்த்திங்கன்னா விலை வந்து எண்பது லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் விலை குறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம ஹாலுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இது ஒரு சின்ன மினி ஹால். இது வந்து கிச்சனு. சுற்றி பாருங்களேன், கிச்சன் எல்லாம் வந்து மாடல் கிச்சன் தான் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல மினி ஹால் போகிற இடத்துல டேபிள் போட்டு டைனிங் டேபிள் மாதிரி போட்டு சாப்பிட்ற மாதிரி வச்சுருக்காங்க. இந்த கிச்சனுக்கு அதுக்கும் டச் இருக்கிற மாதிரி சென்டரில் கேப்பு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபால் சீலிங்கும் பண்ணியிருக்காங்க. இந்த மினி ஹால் சொல்கிற இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க, பூஜை அறை வச்சுருக்காங்க. நண்பர்களே, இப்போ நம்ம படியில் நம்ம போய் மேலே கூடிய ரெண்டு பெட்ரூம், மாடியில் கூடிய ரெண்டு பெட்ரூமை பார்க்க போகிறோம். இதற்கு மேலேயும் பாருங்களேன், எல்லா இடத்துலையும் ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. நல்லா பாருங்கள், நல்லா வெளிச்சமாக இருக்கும். மேலேருந்து பார்க்குற பற்றில கீழே விட்டு பற்றில ஹாலு சூப்பராக இருக்கும். இது மேலே பாருங்களேன், அழகான முறையில் ஃபால் சீலிங் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். தெரியுங்களா? அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க. கீழேயும் ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க, மேலேயும் பண்ணியிருக்காங்க. இந்த தெரியக்கூடிய ரெண்டு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூமு. சூப்பராக இருக்கும் வீடு. எல்லாம் இந்தியன் ஒன்று வெஸ்டர்ன் ஒன்று வச்சுருக்காங்க. எல்லா இடத்துல ஸ்க்ரீன் மாட்டியிருக்காங்க. பீரில் தேவைப்படாது. மேலே பாருங்களேன், எல்லா இடத்துலையும் வந்து என்ன செய்கிறாங்க, கபோர்டு அழகாக அடிச்சிருக்காங்க. நிறையா ஜாமான் வைக்கிற அளவுக்கு எல்லாம் வந்து சூப்பராக அமைச்சிருக்காங்க. நம்ம சொல்லதை விட வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். வீடை வந்து நேரில் பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். எல்லாமே தரமாக இருக்குது. ஒவ்வொரு பொருளுமே எல்லாம் தரமான விலை உயர்வான பொருளை வந்து ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க.
நண்பர்களே, இதில் மொத்தம் அஞ்சு பாத்ரூம் இருக்குது. எல்லா பாத்ரூம்லேயுமே ஃபுல்லாகவே டைல்ஸ் வந்து ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. சூப்பரான வீடு இது. வந்து பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ஜன்னல்லையும் நல்லா ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. நல்லா அருமையான வீடு. நல்லா இந்த ஸ்லாப்பு கொடுத்து அந்த ஸ்லாப்பில் வந்து க கபோர்டு அழகாக ஃபினிஷிங் பண்ணி அதில் ஜாமான் வைக்கிற மாதிரி அழகான முறையில் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. மொத்தம் இதில் பார்த்தீங்கன்னா நாலு பாத்ரூம் இருக்குது. எல்லாம் மூணு பாத்ரூமே வந்து மாஸ்டர் பெட்ரூம் தான். அதே பார்த்திங்கன்னா இந்த மினி ஹால் சொன்ன பார்த்தீங்கன்னா ஹால் கிட்ட அங்கேயும் வந்து ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க. நண்பர்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், நம்ம நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இதுக்கு வரக்கூடிய இந்த பாருங்க தெரியுது பார்த்தீங்களா, இது பிளான் அப்படிது. இது ஃபுல்லாகவே இது கொடுத்துருக்காங்க பாருங்கள் நண்பர்களே.